Welcome to Tasty Cook. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது சிக்கன் பெப்பர் ஃப்ரை ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது ரொம்ப டேஸ்ட்டு, ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இது பிகினர்ஸ் கூட ட்ரை பண்ணலாங்க. நீங்கள் சிக்கன் எடுத்த அன்றைக்கி ஒரு முறை இந்த மாதிரி நீங்கள் ஃப்ரை பண்ணிங்கன்னா அடுத்தடுத்து இந்த மாதிரி தான் உங்களை வைக்க சொல்லுவோம், கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த ஃப்ரையு. பிகினர்ஸ் கூட ட்ரை பண்ணலாங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்த்தீங்கன்னா டேஸ்டி குக்கை subscribe பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ நான் போடுற புதிய வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்கள் என்னுடைய வீடியோவை பார்க்கலாம். நிறைய வீடியோ பார்த்துட்டு அப்படியே விட்டுறீங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் சேனலை subscribe பண்ணுங்கள், ஒரு லைக் கொடுங்க. முக்கால்வாசி பேர் subscribe பண்ணாத ஃப்ரெண்ட்ஸு தான் நம்ம சேனலில் இருக்கீங்க அதிகமாக. வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை subscribe பண்ணுங்கள், ஒரு லைக் கொடுங்க, மறக்காமல் comment பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம ரெசிபிக்குள்ளே போயிடலாம். இப்போ சிக்கன் பெப்பர் ஃப்ரைக்கு நம்ம இப்போ சிக்கன் நான் ஒரு கிலோ எடுத்திருக்கேன். இதை இப்போ நம்ம மசாலா தடவி எடுத்துக்கிறலாம். நான் சிக்கன் நல்லா மஞ்சப்பொடி போட்டு கழுவி எடுத்திருக்கேன். மிளகாத்தூள், மஞ்சள் தூள், கரம் மசாலா தூள், சிக்கனுக்கு தேவையான உப்பு, இது கூடவே கொஞ்சம் தயிர். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கலந்து எடுத்துக்கிறலாம். இப்போ மசாலா தடவி எல்லாம் எடுத்தாச்சு. இப்போ இருக்கட்டும். இப்போ இதுக்கு நம்ம மசாலா வறுத்து எடுத்துக்கிறலாம் சிக்கனுக்கு. இப்போ இதில் சோம்பு, சீரகம், கசகசை, ரெண்டு ஏலக்காய் எடுத்திருக்கேன். இப்போ அதையும் சேர்த்து நம்ம வறுத்து எடுத்துக்கிறலாம். ஏற்கனவே நான் பெப்பர் ரோஸ்ட்டு போட்டிருக்கேங்க, பெப்பர் கிரேவியும் போட்டிருக்கேன். அதோட லிங்க்கும் தாரேன், நீங்கள் அதையும் பாருங்கள். இது வந்து நம்ம பெப்பர் ஃப்ரை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோங்க. நல்லா இது ரசம் சாதத்து கூட, சாம்பார் சாதத்து கூட சைடிஷ்ஷாக வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க. இப்போ இதை நம்ம வறுத்து எடுத்துக்கிறலாம். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை ஆறவும் நம்ம பொடிச்சு எடுத்துக்கிறலாம். இப்போ கடாய் சூடாயிடுச்சு, எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இப்போ எண்ணெய் சூடாயிருச்சு. பூண்டு, இஞ்சி, இப்போ இதை நம்ம வதக்கி எடுத்துக்கிறலாம். இதில் இப்போ வெங்காயத்தையும் சேர்த்துக்கிறலாம். சேர்த்துட்டு இப்போ நம்ம அதை வதக்கி எடுத்துக்கிறலாம். இப்போ வெங்காயமும் நல்லா வதங்கிருச்சு பார்த்தீங்களா? கண்ணாடி பதம் இல்லைங்க, அதையும் தாண்டி தான் இப்போ நான் வதக்கி எடுத்திருக்கேன். இப்போ நம்ம மசாலா தடவுன சிக்கனையும் நம்ம சேர்த்துக்கிறலாம்.
இப்போ நம்ம சிக்கனை கிண்டி கொடுத்துக்கலாம். இது ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ நம்ம அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. பார்த்தீங்களா சிக்கனில் எவ்வளோ தண்ணி இருக்குதுன்னு பார்த்தீங்களா. நம்ம தண்ணி ஊற்ற வேண்டாங்க. சிக்கன் தண்ணியிலே நம்ம சிக்கனை நல்லா வேக வச்சு எடுத்துக்கிறலாம். இப்போ நம்ம ஏற்கனவே உப்பு போட்டிருக்கோங்க சிக்கனில் நம்ம பரட்டி வைக்கும்போது. இப்போ காணெல்லாம் நம்ம செக் பண்ணிவிட்டு கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. எனக்கு கொஞ்சம் தேவை, அதனால் நான் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம பொடிச்சு வச்ச மசாலாவையும் நம்ம சேர்த்துக்கிறலாம், வறுத்து பொடிச்சதையும். அப்படியே ஒரு ரெண்டு செகண்டு சிம்மிலே விட்டுருவோம். இப்போ நம்முடைய சிக்கன் பெப்பர் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சுங்க. ஒரு ஸ்பூன் இறக்க போகும்போது நெய் சேர்த்துக்குங்க. ரொம்பவே ஜம்முன்னு ஃப்ளேவராக இருக்குங்க. இதில் நம்ம மல்லி இலை கருவேப்பிலை கொஞ்சம் தூவி விட்டுக்கலாம். தூவி விட்டுட்டு இப்போ கலந்து விட்டுக்கலாங்க. ரொம்பவே அருமையாக இருக்குங்க. ரசம் சாதம், சாம்பார் சாதத்தை கூட இந்த ஃப்ரை வச்சு சாப்பிட்றதுக்கு அடிச்சிக்கவே முடியாதுங்க. பார்த்தீங்களா ட்ரையாக இருக்குங்க. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். நீங்களும் இதுபோல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் டேஸ்டி குக்கை subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் comment பண்ணுங்கள். Thank you.